Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களோட அன்றாட வாழ்க்கையில் டெய்லி தேவைப்படுற மாதிரி இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி கொண்டக்கடலையெல்லாம் நம்ம வந்து சுண்டல் செய்கிறதுக்கோ இல்லை கிரேவி பண்ணுறதுக்கோ வேக வச்சோன்னா கடலை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்து தான் நம்ம வந்து வேக வைப்போம். ஏன்னா கடலை வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரணுன்றதுக்காக. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த கடலையை மட்டும் நம்ம தனியாக எடுத்துட்டு மீதி இருக்கிற தண்ணியை நம்ம அப்படியே கீழே கொட்டிடுவோம். இந்த தண்ணியை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வேக வைக்கும்போது இந்த கடலையில் இருக்கிற சத்து எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். ஸோ இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரசம் வைக்கிறதுக்கு இந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சன்னால குழம்பு தான் வைக்க போகிறீங்க அப்படின்னா அந்த கிரேவிலேயே நீங்கள் இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஏதாவது சாம்பார் வைக்கிறீங்க அப்படின்னா பருப்பு வேக வைக்கிறதுக்கும் நீங்கள் இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இல்லை மற்ற ஏதாவது குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்கும் நீங்கள் இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை நம்ம ரசத்தில் சேர்க்கும்போது ரசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் இது வந்து ரசத்துக்கு நல்ல திக்னஸும் கொடுக்கும். ஸோ இனி வந்து இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாமல் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பச்சை மிளகாயெல்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோன்னா எந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலுமே ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு மேலெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அழுக ஆரம்பிச்சிடும். 2-3 மிளகாய் கிட்ட பழுத்துருச்சு. இதை வந்து நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இந்த மிளகாயை நான் வந்து காம்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஆனாலுமே இந்த முனையிலேருந்து ஃபுல்லாக அழுக ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நம்ம இன்னும் அப்படியே விட்டுட்டோன்னா ஃபுல்லாகவே வந்து அழுகிரும். ஸோ இந்த மிளகாயை நம்ம கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாம். இது எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துருங்க. மிளகாயில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கவே கூடாது. கழுவுனதுக்கப்புறமா ஒரு துணி வச்சு ஃபுல்லாக தொடச்சி விட்டுருங்க. இப்போ இதில் இருக்க அழுகின பகுதி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே கூடாது. தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. தூள் உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம சேர்க்குற இந்த உப்பு வந்து நல்ல ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி இருக்கும். ரொம்ப நாளைக்கு ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாமல் கெட்டு போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதை வந்து நீங்கள் சின்ன ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் சட்னி அரைக்கும் போதோ இல்லை குழம்பு வைக்கும் போதோ இதில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதும். நல்ல காரமாக இருக்கும்.
ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் நம்ம வந்து பச்சை மிளகாயெல்லாம் அரைச்சோம் இல்லையா? ஸோ இந்த ஜார்லேயே நீங்கள் வேறு ஏதாவது பொருட்கள் போட்டு அரைக்கும் போது அந்த பொருளையும் இந்த பச்சை மிளகாயோட நெடி வந்து அதிகமாக இருக்கும். இதை வந்து நீங்கள் டிஷ்வாஷர் போட்டு கழுவுனாலுமே பச்சை மிளகாயோட நெடி வந்து லைட்டாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து தேங்காய் பால் அரைக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து பச்சை மிளகாயோட வாசனை இருந்ததுன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இதை எப்படி நம்ம க்ளீன் பண்ணலான்னா இதில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா டைட்டாக மூடி இதை வந்து ஒரு 30 செகண்ட்க்கு நல்லா அடித்து எடுத்துக்கங்க. பொதுவாகவே சோடா உப்பு வந்து ஏதாவது ஒரு பேட் ஸ்மெல் இருந்ததுன்னா அதை கம்ப்ளீட்டாக எடுத்துரும். ஸோ இந்த பச்சை மிளகாயோட ஸ்மெல்லையுமே வந்து சுத்தமாக எடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாரை நம்ம காய விடாமல் இப்போவே க்ளீன் பண்ணுறதுனால பிளேடுக்கு அடியில் ஒட்டியிருந்தது எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக கலண்டு வந்துடும். இந்த தண்ணியை நீங்கள் கீழே கொட்டிட்டு அடுத்து எப்பயும் போல் டிஷ்வாஷர் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து கேக் செய்கிறதுக்கோ இல்லை மற்ற சில ரெசிபி செய்கிறதுக்கோ முட்டையிலேருந்து வெள்ளைக்கருவை மட்டும் தனியாக பிரித்து எடுப்போம். இந்த மாதிரி வெள்ளைக்கரு தனியாக மஞ்சள் கரு தனியாக பிரித்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். பல சமயங்களில் சரியாக பிரிக்க முடியாமல் ரெசிபியை நல்லா சொதப்பிடும். ஒரு 10 செகண்டில் எந்த கஷ்டமும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக பிரிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் வடிகட்டி எடுத்துக்கங்க. அடியில் ஒரு கிண்ணம் வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். இந்த வடிகட்டியில் கொஞ்சம் பெரிய பெரிய கேப்பாக இருக்கிறதுனால இது வழியாக வெள்ளைக்கரு எல்லாமே கீழே வடிஞ்சிரும். எந்த சிரமமும் இல்லாமல் சுற்றி இருக்கிற இடமும் வீணாகாமல் ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து ஒரு க்ளீனிங் டிப்பு தான். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற நம்மளோட சீப்பை ரொம்ப ஈஸியாக எந்த சிரமமும் இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப சிரமப்பட வேண்டியது இல்லை. ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். நல்ல அகலமான பாத்திரமாக எடுத்துட்டு அதில் சீப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி பிடிச்சிக்கலாம். இப்போது இந்த தண்ணியில் 2 மூடி அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் சேர்க்கறதுனால இந்த சீப்பில் இருக்கிற கிருமி எல்லாமே நமக்கு அழிஞ்சிரும். சப்போஸ் உங்ககிட்ட வினிகர் இல்லை அப்படின்னா நீங்கள் பாதி எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் சேர்த்துக்கங்க. இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சீப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்கள் ஊற வச்சாலே போதும். இதில் வந்து நம்ம வினிகர் சேர்த்துருக்கிறதுனால அழுக்கு எல்லாமே நமக்கு நல்லா லூஸ் ஆகும். நம்ம வந்து ரொம்ப போட்டு தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஊற வச்சதுக்கப்புறமா லைட்டாக தேய்ச்சாலே போதும். 10 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷில் கொஞ்சமாக ஷாம்பு எடுத்துகிட்டு இந்த சீப்பை நம்ம லைட்டாக தேய்ச்சி விட்டுறலாம். தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லைட்டாக தேய்ச்சாலே போதும், ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம்.
இதே மாதிரி எல்லா சீப்பையும் நல்லா தேய்ச்சிட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்ல தண்ணி வச்சு அலசி எடுத்துருங்க. எல்லா சீப்புமே ரொம்ப நீட்டாக பளிச்சுன்னு வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் மீன் வறுவல்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு மீனில் மசாலா நல்லா ஒட்டி பிடிக்காது. எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறதுக்காக உள்ளே போட்டதுமே மீனில் ஒட்டியிருந்த மசாலா எல்லாமே டக்குன்னு பிரிஞ்சு போயிடும். ஸோ மசாலாவே இல்லாததுனால மீன் வந்து சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்காது. ஸோ நம்ம சேர்த்த மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் மீன் வறுவல் நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எப்போவுமே மீன் வறுவலுக்கு என்னென்ன மசாலாலாம் சேர்ப்பீங்களோ எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி நிறைய மசாலா சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். இல்லை வெறுமனே மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு, உப்பு மட்டும் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எப்படி சேர்த்தாலுமே கடைசியில் வந்து கொஞ்சமாக லெமன் ஜூஸும் கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கங்க. நம்ம வந்து எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுனால இந்த மசாலா எல்லாமே மீனோட நல்லா ஒட்டி பிடிக்கும். மீனை வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது இந்த மசாலா வந்து கொஞ்சம் கூட உதிரவே உதிராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்கறதுனால இந்த மீன் வறுவலோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மீனில் வந்து உப்பு காரம்லாம் நல்லா ஏறி சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் 20 நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு தோசைக்கல்லையோ இல்லை ஒரு ஃப்ரை பேன்லையோ சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுற இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா திறந்த உடனேயே இதுலேருந்து ஒரு மாதிரியான ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். இதை வந்து நம்ம என்ன தான் டிஷ்வாஷர் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவுனாலுமே ஸ்மெல் வந்து அந்தளவுக்கு போகாது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டர் பாட்டிலோட கழுத்து பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான வழுவழுப்பாக இருக்கும். இதை வந்து நம்ம ப்ரஷ் வச்சு தேய்ச்சாலும் கூட அந்தளவுக்கு போகாது. ஸோ பாட்டிலில் இருக்க இந்த வழுவழுப்பு தன்மையையும் இதோட ஸ்மெல்லையும் ரொம்ப ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து பாதி எலுமிச்சை பழத்தோட தோல் தான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து லெமன் ஜூஸ் எல்லாம் எடுத்துட்டு இந்த தோலை வேஸ்ட்டாக தான் கீழே தூக்கி போடுவோம். ஸோ இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நிறைய விஷயங்களுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தோலை பாட்டிலுக்குள்ளே சேர்த்துட்டு கூடவே இது கூட நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு பாட்டிலை டைட்டாக மூடிடுங்க. இப்போ இந்த பாட்டிலை நல்லா குலுக்கி விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்க உப்பும் லெமனும் எல்லா பக்கமும் நல்லா படணும். ஸோ சுற்றி சுற்றி விட்டு குலுக்கி விட்டுருங்க. நல்லா குலுக்குனதுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த பாட்டிலை ஓப்பன் பண்ணி இந்த தண்ணியை கீழே கொட்டிட்டு எப்பவும் போல் நார்மல் வாட்டரில் கழுவி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டிலும் நல்லா க்ளீன் ஆயிருச்சு. இந்த பாட்டிலில் இருந்த வளவளப்பு தன்மை இப்போ சுத்தமாக இருக்காது. அதே மாதிரி பாட்டிலில் இருந்து வர பேட் ஸ்மெல்லும் உங்களுக்கு இருக்காது. டெய்லி நம்ம இதே மாதிரி க்ளீன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 2 தடவையோ இதே மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம்.
நம்ம வீட்டில் பிஸ்கெட் பாக்கெட்டெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டோம்னா அதை வந்து அப்போவே சாப்பிட்டு முடிச்சிடணும். அப்படி இல்லைன்னா மீதி இருக்கிற பிஸ்கெட்டை நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்படி நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலுமே ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சுன்னா பிஸ்கெட் எல்லாமே ஒரு மாதிரி நமத்து போய் சாஃப்டாக இருக்கும். பிஸ்கெட் எல்லாம் இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. குட்டீஸ் கிட்ட கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த பிஸ்கெட்ஸ் எல்லாம் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணவும் முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற நமத்து போன பிஸ்கெட்ஸ் எல்லாத்தையும் ஒரு 20 செகண்ட் இருந்தாலே போதும். இப்போ பிரித்த புது பாக்கெட்லேருந்து எடுத்த பிஸ்கெட் மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக மாற்றலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பிஸ்கெட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பரத்தி வச்சுட்டு இதை வந்து அப்படியே எடுத்து அவனில் வச்சுருங்க. அவனில் வந்து ஒரு 20 செகண்ட்லேருந்து 30 செகண்ட் வரைக்கும் வச்சாலே போதும். ஒரு 20லேருந்து 30 செகண்ட் வச்சுட்டு நீங்கள் வெளியில் எடுத்துருங்க. இப்போ பிஸ்கெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடாக இருக்கும், அதே சமயம் இன்னும் சாஃப்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம இப்போ சாப்பிடக்கூடாது. இந்த பிஸ்கெட் வந்து நல்லா ஆறுற வரைக்கும் இதை அப்படியே விட்டுறலாம். சூடு எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த பிஸ்கெட் எடுத்து நீங்கள் உடச்சி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பிஸ்கெட் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. ஸோ இனி வந்து பிஸ்கெட்ஸ் எல்லாம் நமுத்து போயிடுச்சுன்னா கொஞ்சம் கூட டென்ஷன் ஆகாமல் இதே மெத்தடில் நீங்களும் ஃப்ரெஷ்ஷான பிஸ்கெட்டாக மாற்றிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாருமே முட்டை வச்சு ஏதாவது ஒரு ரெசிபி பண்ணணும்னா ஒன்று குழம்பு வைப்போம், இல்லைன்னா ஹாஃப் பாயில் ஆம்லேட் மாதிரி போடுவோம். இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், இல்லை சப்பாத்தி, பூரி, பரோட்டா கூடயும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நான் இன்றைக்கி 5 முட்டை எடுத்திருக்கேன். இதை நல்லா அவிச்சிட்டு அதில் இருக்க ஓடு எல்லாத்தையும் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த முட்டை எல்லாத்தையும் இந்த மாதிரி கேரட் துருவுறதை வச்சு நல்லா துருவி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஃபோர்க் வச்சு கூட மேஷ் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி செஞ்சோன்னா எல்லாமே ஈவனாக ஒரே சைஸில் வரும். அதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா 5 முட்டையுமே இந்த மாதிரி நல்லா துருவியாச்சு. இப்போது ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதும் அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் அதில் 2 பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே நான் 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததும் ஸ்டவ்வை கம்மி பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டில் இருக்க பச்சை வாசனைலாம் நல்லா போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கிறேன்.
இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு தோலெல்லாம் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இந்த ரெசிபிக்கு அதிகமாக தக்காளி சேர்க்க வேண்டியதில்லை. ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்திங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 3/4 டீஸ்பூன். மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எண்ணெயிலே ஒரு தடவை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோட 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது எல்லாமே ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அப்போ வந்து மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த அளவுக்கு நல்ல ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம துருவி வச்சிருக்க முட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கட் பண்ண மல்லி இலை இதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட முட்டை மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரைஸ் கூடவும் சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.